வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சேவா தீர்த் கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசு கட்டடங்களை திறந்து வைத்தார் பிரதமர் narendramodi. பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு நிறைவடைந்தது. இரு அவைகளும் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிரான தீர்மானம் அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி முடிவெடுக்கப்படும் என அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேட்டி. தகுதியற்ற மருந்துகள் உடனடியாக சந்தையிலிருந்து திரும்ப பெறப்படும். மக்களவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda பதில். தேர்தல் பயம் காரணமாகவே மகளிர் உரிமை தொகை குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். சேலத்தில் நடிகர் விஜய் பங்கேற்ற தவெக கட்சி கூட்டம். கடும் வெயிலில் சுருண்டு விழுந்து மகாராஷ்டிரத்தை சேர்ந்த இளைஞர் மாரடைப்பால் உயிரிழப்பு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் சரிவு. சவரனுக்கு 1600 ரூபாய் குறைந்து 1,15,200 ரூபாய்க்கு விற்பனை. பங்களாதேஷில் ஆட்சியை பிடிக்கிறது தாரிக் ரஹ்மானின் BNP கட்சி. 3ல் 2 பங்கு இடங்களை கைப்பற்றி சாதனை. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி. ஆஸ்திரேலியாவை 23 ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தியது ஜிம்பாப்வே.
விரிவான செய்திகள். புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய சேவா தீர்த் கட்டிடம் உள்ளிட்ட பல்வேறு அரசு கட்டடங்களை பிரதமர் narendramodi திறந்து வைத்தார். கடமை, கருணை, லட்சியத்தின் மீதான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் சின்னமாக சேவா தீர்த் கட்டடம் உருவெடுத்துள்ளது. கட்டடத்தை திறந்து வைத்த பிரதமர் அங்கு ஏழை மக்கள், நலிந்த பிரிவினர், கடினமாக உழைக்கும் விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் ஆகியோருக்கு பயனளிக்கும் பல்வேறு கோப்புகளில் கையெழுத்திட்டார். விபத்துகளில் சிக்கியவர்களுக்கு அவசர உதவி அளிப்பதற்கான 1.5 லட்சம் ரூபாய் வரை அனுமதிக்கும் திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 6 கோடி லட்சாதிபதி சகோதரிகளை உருவாக்கும் திட்டம், வேளாண்மை, உள்கட்டமைப்பு நிதி, புத்தொழில் நிறுவனங்களுக்கான நிதியுதவி போன்றவற்றிற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. வளர்ந்த நாட்டை கட்டமைக்க அரசியல் நிலைத்தன்மை, வலுவான பொருளாதாரம் ஆகியவற்றுடன் ஆரோக்கியமான கல்வி அறிவு மிக்க பொறுப்புள்ள குடிமக்களும் அவசியம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் அதிகாரம் அளிக்கப்பட்ட பாரதத்திற்கான கர்ம யோகா என்பது குறித்த நாடு தழுவிய பிரச்சாரத்தில் உரையாற்றிய அவர், மக்களின் தீவிர பங்கேற்பு இல்லாமல் எந்த தேசிய இலக்கையும் அடைவது கடினம் என்று குறிப்பிட்டார். சமன்பாடான மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கு ஒழுக்கமும் ஊக்கமும் தேவை என்று அவர் கூறினார். பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றத்தையும் தொழில்நுட்ப மேம்பாடு புத்தாக்கத்தையும் ஊக்குவிக்கும் என்றும் இவை அனைத்தும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு அடித்தளமாகும் என்றும் குடியரசுத் தலைவர் கூறினார். முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மக்கள் அர்ப்பணிப்புடனும் உண்மையான ஊக்கத்துடனும் உழைக்க வேண்டும் என்று திரௌபதி முர்மு கேட்டுக்கொண்டார். கர்ம யோகாவுக்கு மகாத்மா காந்தியின் யதார்த்தமான வாழ்க்கை ஒரு உதாரணம் என்று கூறிய அவர், கீதையில் கூறப்பட்டுள்ள கர்ம யோகத்தை காந்தியடிகள் தமது வாழ்க்கையில் கடைபிடித்ததாக தெரிவித்தார்.
कर्मयोग का निस्वार्थ सेवा से गहरा संबंध है। सेवा भाव से कर्म करना और उन कर्मों के फल परमपिता परमात्मा या समाज को अर्पित करना सर्वोच्च कोटि के कर्मयोग में गिना जाता है। गीता सिखाती है कि प्रेम और समर्पण के साथ किया गया कार्य भी, कोई भी कार्य चाहे वो कितना भी छोटा या बड़ा हो, निस्वार्थ और समर्पण भाव से किया जाए तो सार्थक होता है।
பிரதமர் narendramodi நாளை அசாமில் பயணம் மேற்கொண்டு கவுஹாத்தியில் 5450 கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். காலை 10:30 மணி அளவில் திப்ருகரில் விமானங்களின் பயிற்சியை பார்வையிடுவார். அதனைத் தொடர்ந்து பிரம்மபுத்திரா ஆற்றில் கட்டப்பட்டுள்ள குமார் பாஸ்கர் வர்மா பாலத்தை அவர் திறந்து வைப்பார். கவுஹாத்தியில் இந்திய மேலாண்மை நிறுவனத்தை தொடங்கி வைக்கும் பிரதமர் மேலும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கிறார்.
தேர்தல் வெற்றியை அடுத்து பார்படாஸ் பிரதமர் மியா அமர் மோட்லிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மோட்லிக்கு வாழ்த்து தெரிவித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், பார்படாசுடன் நீண்டகால நட்புறவை இந்தியா மதித்து வருகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தியா கேரிகோம் உச்சி மாநாட்டில் மோட்லியை சந்தித்ததை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர், இரு நாடுகளின் மக்களுக்கும் நன்மை பயக்கும் வகையில் அவருடன் நெருங்கி பணியாற்றுவதை எதிர்நோக்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் அடுத்த மாதம் 9ஆம் தேதி கூடும் என்று அறிவித்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. கடந்த மாதம் 28ஆம் தேதி தொடங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேரத்தை நடத்தவிடாமல் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். அமளிக்கிடையே சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda ஒரு கேள்விக்கான பதிலை அளித்தார். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு வந்து முழக்கமிட்டதால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து சபாநாயகர் இருக்கையிலிருந்த சந்தியாரே அவையை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைத்தார். 12 மணிக்கு அவை கூடிய போதும் இதே நிலை நீடித்ததால் மக்களவை அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையும் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 0 hour கேள்வி நேரம் ஆகியவை சுமூகமாக எடுத்துக் கொள்ளப்பட்டன. மாநிலங்களவையில் நடத்தப்பட்ட விவாதங்கள் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்து குடியரசுத் தலைவர் அனுப்பியிருந்த செய்தியை அவைத் தலைவர் CP Radhakrishnan வாசித்தார். இதனைத் தொடர்ந்து அவை அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பங்களாதேஷ் பொது தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள BNP கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மானுக்கு பிரதமர் narendramodi தொலைபேசி மூலம் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், தாரிக் ரஹ்மானுடன் பேசியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறியுள்ளார். தேர்தல் வெற்றிக்காக அவரை வாழ்த்தியதாக கூறியுள்ள பிரதமர், வாழ்த்துக்களையும் எதிர்கால முயற்சிகளில் ஆதரவையும் தெரிவித்ததாக குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கலாச்சார உறவுகள் நீண்ட காலமாக இரு நாடுகளுக்கும் இடையே வேரூன்றியுள்ளதை குறிப்பிட்டுள்ள பிரதமர், இரு நாட்டு மக்களின் அமைதி, முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றிற்கு இந்தியா தொடர்ந்து அர்ப்பணிப்புடன் ஆதரவும் அளிக்கும் என்றும் உறுதியை தெரிவித்துள்ளார். மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக உறுப்பினர் நிஷிகாந்த் துபே கொண்டு வந்த தீர்மானத்தின் மீது அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி மக்களவைத் தலைவருடன் ஆலோசித்து அறிவிக்கப்படும் என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். இந்த தீர்மானத்தை உரிமை குழுவுக்கு அனுப்புவதா அல்லது ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு கொண்டு செல்வதா அல்லது அவையில் நேரடியாக விவாதம் நடத்துவதா என்பது பற்றி ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்று அவர் கூறினார்.
அவையில் விதிமுறையை மீறும் உறுப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மற்றொரு உறுப்பினர் தீர்மானம் கொண்டு வரலாம் என்றும் நிஷிகாந்த் தூபே தீர்மானம் கொண்டு வந்ததால் அரசு சார்பில் எந்த தீர்மானமும் முன்னெடுக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். வெளியிடப்படாத புத்தகத்தை மேற்கோள் காட்டியும் பட்ஜெட் உரையில் தேவையற்ற கருத்துக்களை கூறியும் ராகுல்காந்தி ஆற்றிய உரை நாடாளுமன்ற விதிமுறைகளை மீறும் செயல் என்று அமைச்சர் கூறினார்.
कई मुद्दे हैं जिसपे हम उसको एक नोटिस देना चाहते थे। हमारे प्राइवेट मेंबर निशिकांत दुबे ने एक सब्सटेंटिव मोशन लाया है, तो इसलिए मैंने कहा कि सरकार जो मोशन लाना था उसको हम अभी ड्रॉप किया है। तो एक प्राइवेट मेंबर ने मोशन लाया है तो कोई भी member of parliament motion ला सकते हैं। तो एक सब्सटेंटिव मोशन लाया है तो हमने सोचा कि इसको एडमिट होने के बाद हम तय करेंगे स्पीकर साहब से बात करके कि प्रिविलेज कमेटी में या इसको एक एथिक्स कमेटी में या सदन में सीधा हम इसको ला सकते हैं चर्चा के लिए भी।
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுச்சேரியில் வெல்லப்போவது யார்? மக்களின் நாடி துடிப்பு என்ன?
நம்முடைய புதுச்சேரி அரசு இந்த 5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 2430 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். சென்ற ஆட்சி காலத்தில் பார்த்தால் 1800 கோடி கூட செலவு செய்யவில்லை.
ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்ல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இங்க பஸ்ஸுக்கு தொத்திக்கிட்டு போறான் சென்னைக்கு. ஏன்? வேலை இல்லை. வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு எந்த விதமான திட்டமும் இந்த அரசிடம் இல்லை.
பார்லிமெண்ட்ல கத்துறாங்க SIR வேணான்னு. பாண்டிச்சேரியில என்ன தெரியுமா செஞ்சாங்க நம்ம காங்கிரஸ் தோழர்கள்லாம்? ஃபர்ஸ்ட் BLA 1 ஃபுல்லா அப்பாயிண்ட் பண்ணது அவங்க தாங்க.
டபுள் இன்ஜின் ஆட்சி இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தை மேல கொண்டு போய் ஒண்ணும் இல்லை. திண்டிவனம் பக்கம் ஒரு இன்ஜின் தூக்கின் போது, கடலூர் பக்கம் ஒரு இன்ஜின் தூக்கின் போது, இங்கே முதலமைச்சருக்கு, அதாவது முதலமைச்சருக்கான அதிகாரம் கொடுக்கப்படவில்லை.
தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து பெற்றுவிடலாம் என்ற ஒரே நம்பிக்கையில் மக்கள் பிரச்சனை பக்கம் இவங்க திரும்புறதில்லை.
ஒரு வீடு வாடகை வீடு கட்டி கொடுத்துக்கிறீங்களா? கட்டி கொடுக்கல. ஆனா எல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டீங்க, எல்லாமே ரியல் எஸ்டேட் பண்ணிட்டீங்க. கோயில் இடம் காமாட்சி அம்மன் இடத்த கூட எடுத்துட்டீங்க ஃபுல்லாவே.
மக்கள் தீர்ப்பு 2026 டிடி தமிழ் நடத்திய பிரம்மாண்ட விவாத நிகழ்ச்சி வரும் 16ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 9:05 மணிக்கு உங்கள் டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியா அமெரிக்கா ஒப்பந்தம் குறித்து மக்களிடையே குழப்பத்தை எதிர்க்கட்சிகள் பரப்பி வருவதாக மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளின் நலனுக்கு பாதகம் விளைவிக்கும் எந்த அம்சமும் ஒப்பந்தத்தில் இல்லை என்று வேளாண்மைத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங்கும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலும் தெளிவுபடுத்தியுள்ளதாக கூறினார். பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா 2 நாள் பயணமாக இன்று தமிழ்நாடு வருகிறார். திருச்சியில் நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தொகுதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதங்களில் அவர் பங்கேற்கிறார். நாளை காரைக்காலில் நடைபெறும் கூட்டத்தில் பாஜக தொண்டர்களுடன் உள்துறை அமைச்சர் உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அமைச்சரும் தமிழக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார்கள். அமித்ஷா வருகையொட்டி திருச்சியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு மருந்து தகுதியற்றதாக கண்டறியப்பட்டால் உடனடியாக சந்தையிலிருந்து நீக்கப்படும் என்று மக்களவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது பதிலளித்த JP Nadda, கோடின் அடிப்படையிலான இருமல் மருந்து உட்கொள்வதால் நாட்டில் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டார். மருந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நன்கு நிறுவப்பட்ட ஒழுங்குமுறை நடைமுறையில் உள்ளது என்றும் அதை அரசு பின்பற்றி வருவதாகவும் JP Nadda கூறினார்.
मैंने अपने उत्तर में बड़े स्पष्ट शब्दों में इनका जो प्रश्न है वो ये है कि क्या कोई कोडीन के कारण कॉम्पनसेशन देने की बात इन्होंने कही है, whether the government proposes compensation to the next of the kin of the children after consuming codeine based cough syrup. उत्तर बड़े स्पष्ट शब्दों में है कि no report of death has been associated with the consumption of codeine based cough syrup as either from any state or from the union territory. तो जब इस तरीके की कोई डेथ कोडीन से कफ सिरप से नहीं हुई है तो फिर हम उसके बारे में ये प्रश्न ही नहीं उठता कि कोई कंपनसेशन देने की बात हो।
இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை விவசாயத்துறை வரவேற்றுள்ளது. ஆகாஷ்வாணியிடம் பேசிய தேசிய பொருள் மற்றும் வகை மாற்று பரிவர்த்தனை வர்த்தக நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் அருண் ராஸ்டே, சிறு விவசாயிகளின் நலன்களை பாதுகாக்க கோதுமை, அரிசி, பால் மற்றும் கோழி போன்ற விவசாய பொருட்கள் ஒப்பந்தத்திலிருந்து விலக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மொத்த ஏற்றுமதியில் 18% வரியின் முக்கிய நன்மையை அவர் எடுத்துரைத்தார். இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பயனளிக்கும் என்ற அவர், இந்த விதிகளின் ஒருங்கிணைந்த விளைவு ஏற்றுமதியாளர்கள், சிறு தொழில்கள் மற்றும் விவசாயிகளுக்கு ஒப்பந்தத்தை முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஆக்குகிறது என்று அருண் ராஸ்டே கூறினார்.
உலக வானொலி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. 1946ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் வானொலி நிறுவப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 13 அன்று இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் கருப்பொருள் வானொலி மற்றும் செயற்கை நுண்ணறிவு AI என்பது ஒரு கருவி, ஒரு குரல் அல்ல என்பதாகும். நடப்பாண்டு உலக வானொலி தினத்தை குறிக்கும் வகையில் சத்தீஸ்கர் தலைநகர் ராய்ப்பூரில் உள்ள ஆகாஷ்வாணி யுனெஸ்கோவுடன் இணைந்து இன்று உலக வானொலி தின மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது. பகுஜன் ஹிதாய பகுஜன் சுகாய என்ற குறிக்கோளுடன் ஆகாஷ்வாணி தொடங்கப்பட்டதிலிருந்து நாட்டிற்கு சேவை செய்து வருகிறது. 1936ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு சுதந்திரத்திற்கு பிறகு பொது உரிமையின் கீழ் கொண்டுவரப்பட்ட ஆகாஷ்வாணி மொழிகளின் எண்ணிக்கை மற்றும் சேவை செய்யப்படும் பார்வையாளர்களின் பன்முகத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய ஒலிபரப்பு நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வெளியிட்டுள்ள பதிவில் வானொலி கேட்போர் மற்றும் ஒலிபரப்பு சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்த பாடுபடும் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வானொலியின் நீடித்த பொருத்தத்தையும் அதை துடிப்பானதாகவும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் வைத்திருக்கும் கூட்டு முயற்சிகளையும் கொண்டாடுமாறு மக்களை குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan வலியுறுத்தினார். உலக வானொலி தினமான இன்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ள வாழ்த்தில் இந்த ஊடகத்துடன் தொடர்புடைய அனைவரின் முயற்சிகளையும் அங்கீகரிக்கும் விதமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்று கூறியுள்ளார். தொலைதூர கிராமங்கள் அல்லது பரபரப்பான நகரங்களில் இருந்தாலும் மக்களுக்கு நம்பகமான குரலாக செயல்படும் ஒரு ஊடகமாக உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகிறது என்று அவர் கூறினார். பல ஆண்டுகளாக வானொலி சரியான நேரத்தில் தகவல்களை வழங்கி திறமையை வளர்த்து படைப்பாற்றலை ஊக்குவித்து வருகிறது என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உலக வானொலி தினத்தை முன்னிட்டு செய்தி வெளியிட்டுள்ள தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன், வானொலி பொதுமக்களுக்கு தகவல்களை கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றார். வளரும்போது வானொலியை கேட்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
ரேடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனமாக தொலைத்தொடர்பில் சிறந்து விளங்கியிருக்கிறது. இந்த ரேடியோவுடைய பயன், இந்த ரேடியோவானது நம்மளுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் சாதாரண மக்கள் இடத்துல எடுத்து செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய கருவியாக இந்த ரேடியோ இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 70% மக்கள் ரேடியோவை ஒரு சாதனமாக பயன்படுத்துகின்ற சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அது அருணாச்சல பிரதேசாக இருக்கட்டும், அல்லது காஷ்மீர் ஆகட்டும், லட்சத்தீவு ஆகட்டும், அல்லது கன்னியாகுமரி ஆகட்டும், அல்லது அந்தமான் ஆகட்டும், அத்தனை பகுதிகளிலும் கூட இந்த ரேடியோ ஒரு மிகப்பெரிய சாதனமாக மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் மலைவாழ் மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதியில் ஒரு தலை சிறந்த சாதனமாக ரேடியோ இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய செய்திகள், அதே போல் விளையாட்டு, கலாச்சாரம், அறிவியல் அனைத்து நிகழ்வும் கூட சாதாரண மக்களுக்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு அரிய பணியை ரேடியோ செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலக ரேடியோ தினத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் பெருமிதம் கொள்கின்றேன்.
தில்லியில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் சார்பில் பயிற்சி பட்டறை ஒன்று நடைபெற்றது. இதில் இந்தியா முழுவதும் 15,000 பள்ளிகள் மற்றும் 500 கல்லூரிகளில் இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனம் மூலம் உள்ளடக்க உருவாக்க ஆய்வகங்களை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சி ஆரஞ்சு பொருளாதாரம் என்ற தொலைநோக்கு பார்வையின் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் பேசிய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு, ஆய்வகங்களின் வடிவமைப்பு மற்றும் மென்பொருள் உள்கட்டமைப்பு உள்ளிட்டவைகளுக்கான அணுகுமுறைகளை அனுமதிக்கும் என்றும், அதேவேளையில் ஒரு பொதுவான கட்டமைப்பை பராமரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மகளிர் உரிமை தொகை 2000 ரூபாயாக உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோவில், தமிழ்நாட்டு மகளிருக்கு தான் அளித்த உறுதிமொழிதான் உரிமை தொகை என்றும், யார் தடை ஏற்படுத்தினாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான மகளிர் உரிமை தொகையான 3000 ரூபாயுடன் கூடுதலாக கோடைகால சிறப்பு தொகுப்பாக 2000 ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 1,31,00,000 மகளிர் உரிமை திட்ட பயனாளிகளுக்கும் இன்று காலை அவர்களது வங்கிக் கணக்கில் 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தேர்தல் பயம் காரணமாகவே மகளிர் உரிமை தொகை குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை கண்டு அச்சமடைந்தே முதலமைச்சர் கோடை காலத்திற்கான ஊக்கத்தொகை என விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும் கூறினார்.
இப்ப கொடுக்கின்ற காரணம், ஸ்டாலின் சொன்ன காரணம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே, அந்த காரணம் 27 மாதம் இந்த உரிமை தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா? ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்துடைய வாக்குகளை பெற என்பதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்.
சேலத்தில் நடைபெற்ற தவெக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தில் வட மாநில இளைஞர் ஒருவர் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் பங்கேற்ற வட மாநில இளைஞர் ஒருவர் கடும் வெயிலில் சுருண்டு விழுந்து மாரடைப்பால் உயிரிழந்தார். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையின் சார்பில் 2 நாள் தொழில் கண்காட்சி வரும் 17, 18ஆம் தேதிகளில் ஆவடியில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து அத்துறையின் துணை இயக்குநர் அமலியா பெட்சி சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையின் சார்பில் ஆத்ம நிர்பர் பாரத் சுயசார்பு பாரதம் என்ற திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்தோடு இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். இதில் விண்வெளி மற்றும் பாதுகாப்புத்துறை சார்ந்த பொருட்களும் கடல்சார் மற்றும் உள்கட்டமைப்பு பொருட்களும் இந்த கண்காட்சிப்படுத்தப்பட இருப்பதாகவும் அமலியா பெட்சி குறிப்பிட்டார்.
இங்கே தமிழ்நாடு உள்ள எம்எஸ்எம்இஸ்க்கு எப்படி இங்கே டிஃபென்ஸ் செக்டர், அதுக்காக மெயினான ஃபோக்கஸ் வந்து டிஃபென்ஸ் செக்டர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது எப்படின்னா யூஸ்வலாகவே இப்போ எம்எஸ்எம்இஸ் தான் தேடி போவாங்க. இப்போ நாங்கள் அங்கே வச்சிருக்க போகிற விடிபி பார்த்தீங்கன்னா இங்கே 17th and 18th நடக்குது ஆவடியில். வரப்போகிறது எல்லாமே பிஎஸ்யூஸ். ஸோ பிஎஸ்யூஸ் ஒரு 32 பிஎஸ்யூஸ் வந்து அவங்க ஸ்டால் வச்சு நடத்த போகிறாங்க. ஸோ ஸ்டால்ஸ் வந்து அவங்க என்ன அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எதனால அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்கன்றது ரீசன். இப்போ நம்மள்ட்டே நம்ம எம்எஸ்எம்இஸ் ப்ரொடக்ஷன் பண்ண முடிஞ்சுன்னா நம்ம ஏன் இம்போர்ட் பண்ண போகிறோம்? ஸோ எம்எஸ்எம்இஸ்க்கான இது ஒரு கனெக்ட் மாதிரி, அதனால தான் எம்எஸ்எம்இ கனெக்ட்னு சொல்கிறோம். இது விடிபி தாண்டி எம்எஸ்எம்இ கனெக்ட் 2026.
இனி வருவது மாநில செய்திகள். ஆண்டுக்கு 3 லட்சம் ரூபாய்க்கு குறைவான வருமானம் ஈட்டும் பெண்களுக்கு வழங்கியுள்ள கலைஞர் மகளிர் உதவித்தொகைக்கான விண்ணப்ப மனுக்கள் மீது பரிசீலனை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் உரிமைத் தொகை வழங்கப்படும் எனவும் மாநில சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 1,31,00,000 பெண்களின் வங்கிக் கணக்கில் இன்று 5,000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டதாக கூறினார். எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை மீறி இந்த திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் குறிப்பிட்டார். விருதுநகர் மாவட்டத்திற்கு கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் KN Nehru கூறியுள்ளார். அருப்புக்கோட்டையில் 24 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 154 சாலை பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா மாநில அமைச்சர் KKSSR Ramachandran தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர் KN Nehru, Rajapalayam, Sivakasi, Thiruthangal நகராட்சிகளில் 396 கோடி ரூபாய் கூட்டு குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்பட்டு 3 லட்சம் மக்களுக்கு கூடுதலாக 43 MLD குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக கூறினார்.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக மாநிலம் முழுவதும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மாநில கல்லூரியில் 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணியை புறக்கணித்து இன்று 5வது நாளாக உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே விரிவுரையாளர்களுக்கு ஆதரவாக மாணவர்களும் வகுப்புகளை புறக்கணித்து கல்லூரி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே பழுதடைந்த வீட்டை இடித்தபோது சுவர் இடிந்து விழுந்ததில் பள்ளி மாணவர்கள் 2 பேர் உயிரிழந்தனர். வந்தவாசியை அடுத்த வழுவூர் புதிய காலனியைச் சேர்ந்த மோகன் என்பவரின் 2 மகன்கள் அங்குள்ள அரசு பள்ளியில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு படித்து வந்தனர். இவர்கள் இருவரும் இளங்காடு கிராமத்தில் உள்ள தங்கள் தாத்தா வீட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு இவர்களது மாமா ஸ்ரீராம் பழுதடைந்த வீட்டின் மீது ஏறி வீட்டை இடித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சுவர் இடிந்து விழுந்ததில் பள்ளி மாணவர்கள் இருவரும் இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தனர். ஸ்ரீராம் லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் பரகூர் ஊராட்சிக்குட்பட்ட கருங்காலிக்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு காளை விடும் விழா நடைபெற்றது. இதில் வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் பங்கேற்றன. குறைந்த நிமிடத்தில் இலக்கை அடைந்த காளைக்கு முதல் பரிசாக 75,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 66,666 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 65,000 ரூபாயும் வழங்கப்பட்டன. பங்களாதேஷில் நடைபெற்ற 13வது நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றதன் மூலம் தாரிக் ரஹ்மானின் BNP கட்சி ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. 284 தொகுதிகளுக்கு இதுவரை முடிவு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 208 இடங்களில் BNP கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்றுள்ளன. நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு இடங்களை கைப்பற்றி சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின்னர் BNP கட்சி ஆட்சியை பிடித்துள்ளது. கட்சியின் தலைவர் தாரிக் ரஹ்மானும் பொதுச் செயலாளர் மிர்சா ஃபக்ருனும் தங்களது தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளனர். 299 தொகுதிகளில் நேற்று அமைதியாக தேர்தல் நடந்து முடிந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவதற்கு அடிப்படையாக இருந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு அந்நாட்டு அரசால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதிபர் டிரம்ப் இந்த நடவடிக்கையை அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒற்றை ஒழுங்குமுறை நீக்க நடவடிக்கை என்று கூறியுள்ளார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நிறுவனத்தால் இறுதி செய்யப்பட்ட இந்த விதியானது கார்பன் டை ஆக்சைடு மற்றும் பிற பசுமை இல்ல வாயுக்கள் பொது சுகாதார நலனை அச்சுறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது மிகவும் ஆபத்தான கண்டுபிடிப்பு என்று அமெரிக்க நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. உலகக்கோப்பை 20 ஓவர் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இலங்கை தலைநகர் கொழும்பில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஆஸ்திரேலிய அணிக்கு ஜிம்பாப்வே அணி அதிர்ச்சி தோல்வி அளித்துள்ளது. இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 2 விக்கெட்டுகளை மட்டும் இழந்து 169 ரன் எடுத்தது.
இதனைத் தொடர்ந்து 170 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி 19.3 ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 146 ரன் மட்டுமே எடுத்து அதிர்ச்சி தோல்வியை தழுவியது. இதனால் 23 ரன் வித்தியாசத்தில் ஜிம்பாப்வே அபார வெற்றி பெற்றது. தில்லியில் தற்போது நடைபெற்று வரும் குரூப் டி பிரிவு ஆட்டத்தில் கனடா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிகள் மோதி வருகின்றன. முதலில் டாஸ் வென்ற கனடா அணி பேட்டிங் செய்தது. அதன்படி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்புக்கு 150 ரன் எடுத்தது. பின்னர் 151 ரன் என்ற வெற்றி இலக்குடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணி ஆடி வருகிறது. இதனிடையே சென்னையில் இன்றிரவு 7 மணிக்கு நடைபெறும் குரூப் ஏ பிரிவு ஆட்டத்தில் அமெரிக்கா நெதர்லாந்தை எதிர்கொள்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1600 ரூபாய் குறைந்து 1,15,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 200 ரூபாய் குறைந்து 14,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 280 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி கிலோவுக்கு 20,000 ரூபாய் குறைந்து 2,80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 1048 புள்ளிகள் குறைந்து 82,626 புள்ளிகளில் வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டு எண் நிப்டி 336 புள்ளிகள் குறைந்து 25,471 புள்ளிகளில் வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 68 காசாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 49 காசாகவும் உள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.